எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதியில், அதாவது தொகை நூல்கள் அதில் புறநானூறுலேருந்து வினாடிகள் நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. சங்ககால பாடல்கள் பலவும் பழந்தமிழ் இலக்கணமாகிய எந்த நூலுக்கு இலக்கியங்களாய் திகழ்கின்றன? தொல்காப்பிய நூல். சங்ககால பாடல்கள் பலவும் பழந்தமிழ் இலக்கணமாகிய எந்த நூலுக்கு இலக்கங் இலக்கியங்களாய் திகழ்கின்றன அப்படின்னா தொல்காப்பிய நூல். அடுத்து முடியுடைய வேந்தர்கள், சிற்றரசர்கள், கடையெழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர்கள், அமைச்சர்கள், சேனைத் தலைவர்கள் என பலருடைய வரலாற்றையும் அவர்கள் பற்றிய குறிப்புகளையும் வாழ்க்கை முறையும் எந்த நூல்களில் அறியலாம் அப்படின்னா புறநானூறு. முடியுடைய வேந்தர்கள், சிற்றரசர்கள், கடையெழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர் அமை புலவர்கள், அமைச்சர்கள், சேனைத் தலைவர்கள் என பலருடைய வரலாற்றையும் அவர்கள் பற்றிய குறிப்புகளையும் வாழ்க்கை முறையும் எந்த நூல்களில் நாம் அறியலாம் அப்படின்னா புறநானூற்று பகுதியில். அடுத்து சொல் சொல்ல வந்த பொருள் வெளிப்படையாக இருக்க அதனை உணர்த்துவதற்கு வேறு ஒரு பொருள் வெளிப்படையாக நிற்கும் உத்திக்கு பெயர் என்ன அப்படின்னா இறைச்சி. சொல் சொல்ல வந்த பொருள் வெளி வெளிப்படையாக இருக்க அதனை உணர்த்துவதற்கு வேறு ஒரு பொருள் வெளிப்படையாக நிற்கும் உத்திக்கு பெயர் என்ன அப்படின்னா இறைச்சி. அடுத்து வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிறிதொரு பொருள் புலப்படுமாறு அமைக்கும் உத்தியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா உள்ளுறை உவமை என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிறிதொரு பொருள் புலப்படுமாறு அமைக்கும் உத்தியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உள்ளுறை உவமை. அடுத்து குறிப்பு பொருளை உணர்த்தும் உத்தியின் பெயர்கள் என்ன? உள்ளுறை உவமை மற்றும் இறைச்சி. குறிப்பு பொருளை உணர்த்தும் உத்தியின் பெயர்கள் என்ன அப்படின்னா உள்ளுறை உவமை மற்றும் இறைச்சி. அடுத்து புறநானூறு நூலில் அமைந்துள்ள திணைகள் மற்றும் துறைகள் மொத்தம் எத்தனை? புறநானூற்று நூலில் புறநானூற்று நூலில் அமைந்துள்ள திணைகள் மற்றும் துறைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா பதினோரு திணைகள், அறுபத்தைந்து துறைகள். அடுத்து உள்ளுறை, இறைச்சி ஆகியவை எந்த பொருளுக்கு உவமையாக கூறப்படுகிறது அப்படின்னா தெய்வம் ஒளிந்த கலிப்பொருளாக இருத்தல் வேண்டும் என்று கூறப்படுகிறது. உள்ளுறை, இறைச்சி ஆகியவை எந்த பொருளை உவமையாக கூறப்படுகிறது அப்படின்னா தெய்வம் ஒளிந்த கலிப்பொருளாக இருத்தல் வேண்டும். அடுத்து புறநானூற்று பாடல்களை சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆங்கில கவிஞர் யார் அப்படின்னா ஜி யு போப் அவர்கள். புறநானூற்று பாடல்களை சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆங்கில கவிஞர் யார் அப்படின்னா ஜி யு போப்பு. அடுத்து எந்த மன்னன் நரிவரூத் தலைவர் என்ற புலவரால் பாடப்பட்டான்? எந்த மன்னன் நரிவரூத் தலைவர் என்ற புலவரால் பாடப்பட்டான் அப்படின்னா சேரமான் கருவூர் எரிய ஓல்வட் கோப்பெருஞ்சேரலிரும் பொறை.
எந்த மன்னன் நரிவுருவுத் தலைவர் என்ற புலவரால் பாடப்பட்டான்? சேரமான் கருவூரேறிய ஓல்வாட் கோப்பெருஞ்சேரலிரும் பொறை. அடுத்து தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எதுன்னா புறநானூறு. அடுத்து கயன்முள் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா மீன்முள். கயன்முள் என்ற சொல்லின் பொருள் வந்து மீன்முள். அடுத்து கயன்முள் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. கயன்முள் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து கணிச்சி என்பதன் பொருள் என்ன? மழுவாயுதம். கழிச்சி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மழுவாயுதம். அடுத்து கணிச்சி கூர்மப்படை கடுந்திரலொருவன், இதில் ஒருவன் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா யமன். கணிச்சி என்பதன் பொருள் வந்து மழுவாயுதம். கணிச்சி கூர்மப்படை கடுந்திரலொருவன், இதில் ஒருவன் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா யமன். அடுத்து திரைக்கவுள் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா சுருக்கங்களற்ற கன்னம். திரைக்கவுள் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா சுருக்கங்களற்ற கன்னம். அடுத்து திரைக்கவுள் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வினைத்தொகை. திரைக்கவுள் சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. அடுத்து துறவியராகிய மெய்யுணர்ந்தோர் கண்ட பொருள் இதுவென அதன் இயல்பை உணர்த்தும் துறையின் பெயர் என்னன்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. துறவியராகிய மெய்யுணர்ந்தோர் கண்ட பொருள் இதுவென அதன் இயல்பை உணர்த்தும் துறையின் பெயர் என்ன அப்படின்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. அடுத்து எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறப்பொருள் வெண் வெண்பா மாலை. எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண் புரிந்து கண்ட பொருள் மொழிந்த பொருள்மொழிந்தன்று இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறப்பொருள் வெண்பா வெண்பா மாலை. அடுத்து படுவும் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு யாதுன்னா இசை நிறையலைப்படை. படுவும் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு யாதுன்னா இசை நிறையலைப்படை. அடுத்து நரிவுரு தலையார் அவர்கள் எழுதிய பல் சான்றீரே என்ற புறநானூறு பகுதியில் எத்தனையாவது பாடலாக உள்ளதுன்னா புறம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. நரிவுரு தலைவர் தலையார் அவர்கள் எழுதிய பல்சான்றீரே என்ற புறநானூறு பகுதியில் எத்தனையாவது பாடலாக உள்ளதுன்னா புறம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்து நல்லது செய்தலா நல்லது செயலாற்றினும் அல்லது செய்த லோம்பி அல்லது செய்த லோம்பு இதுதான் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் இது அப்படின்னா புறநானூறு. நல்லது செய்தலாற்றியராயினும் அல்லது செய்த அல்லது செய்த லோம்பு அல்லது செய்த லோம்பும் இதுதான். இது பாடல் இட இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு.
அடுத்து நம்ம அகநானூறு பகுதியிலேருந்து நாளை வினாடை பார்க்கலாம். தொடர்ச்சியாக முழு முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நாளை சந்திக்கிறேன். நன்றி.